சனாதானத்தை பொறுத்தளவில் நாங்கள் சனாதானத்தை ஏற்றுக்கொண்டவர்களை எல்லாம் நாங்கள் எதிர்க்கவில்லை. அதில் இருக்கின்ற கோட்பாடுகள், பெண் கல்வி மறுப்பு, கணவன் இழந்தவுடன் கைம்பெண்கள் உடன்கட்டை ஏறுவது, குலக்கல்வி, இது போன்ற கோட்பாடுகளை தான் நாங்கள் எதிர்க்கின்றோம். மக்களிடையே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு கூடாது என்கின்றோம். தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்கிறோம். இவைகள் சனாதானத்திலே குறிப்பிட்டிருப்பதால் அந்த கோட்பாடுகளை தான் நாங்கள் எதிர்க்கின்றோமே தவிர சனாதானத்தை ஏற்றுக்கொண்ட அனைவரையும் நாங்கள் எதிர்க்கவில்லை. இந்து மதத்தை, இந்துக்களை மனதார வரவேற்கின்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் எங்காவது ஒரு இடத்தில் இந்து மதத்தை ஏதாவது ஒரு வகையில் குற்றம் சுமத்தியோ பழி சுமத்தியோ பேசியிருக்கிறார் என்று குறிப்பிட்டு காட்ட முடியுமா? இறை நம்பிக்கை என்பது அவரவர்களுடைய விருப்பம். அதில் எப்பொழுதுமே திராவிட முன்னேற்றக் கழகம் தலையிட்டது கிடையாது. ஆண்டவனை வழிபடுபவர்களையும் ஏற்றுக்கொள்வோம், ஆண்டவனை வழிபட மறுப்பவர்களையும் ஏற்றுக்கொள்வோம். இதுதான் சமத்துவம். ஆகவே சமத்துவத்தின் ஒரு அங்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை உங்களை போன்ற நிருபர்கள் அண்ணாமலைக்கு தெரிவிக்க வேண்டும்.
பிற மத ஆலயங்களை
நம்முடைய ஆலயங்களை பொறுத்தளவில் மன்னர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஆட்சி. மன்னர்கள் ஆட்சிக்கு பிறகு மக்களாட்சி வந்தவுடன் அது துறையினுடைய அரசினுடைய கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. பிற ஆலயங்களில் கூட கணக்கு வழக்குகளை ஆடிட் செய்கின்ற உரிமை நம்முடைய தமிழக அரசுக்கு இருக்கின்றது. இருந்தாலும் அவர்கள் சொந்த நிதியிலிருந்து கட்டப்பட்ட அந்த ஆலயங்களை நம்முடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்குண்டான இடம் சட்டத்திலே இல்லை என்பதால் அது நடைபெறாத சூழ்நிலை இருக்கின்றது. இருந்தாலும் தவறுகள் ஏதாவது ஏற்படுகின்ற பட்சத்தில் நிச்சயம் முறைகேடுகள் இருந்தால் அரசு தலையிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணாமலை பற்றி ஏற்கனவே சொல்.
கோயில் இது போன்ற பல கோயில்கள் வந்து முறைகேடுகள், அதாவது பார்த்தீங்கன்னா அர்ச்சகர்கள் டேரெக்டாக கொஞ்சம் டிக்கெட் வாங்காம உள்ளே கூட்டு போய் பணம் வாங்கிட்டு அலோவ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் கூட அந்த பண்டிகை காலங்களில் டிக்கெட்டை வந்து கூடுதலாக விற்கிறாங்க. அதெல்லாம் எப்படி நடக்குது?
படிப்படியாக இவையெல்லாம் தடுத்து கொண்டு வருகின்றோம். திருச்செந்துறை பொறுத்தளவில் நீதிமன்றத்தில் கூட இது போன்ற நடவடிக்கைகள் இருக்கக்கூடாது என்று அறிவுறுத்தியதின்படி அங்கே பாதுகாப்புக்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்ற அந்த காவலர்கள் மற்றும் அதிகாரிகள் துணையோடு அதை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றோம். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த பணியை, இந்த முறைகேடு என்று நீங்கள் சொல்லிய அந்த பணியிலே ஈடுபடுபவர்கள் அவர்களாக தங்களை மாற்றிக்கொண்டு ஒரு அளவோடு செயல்பட்டால் இது போன்ற புகார்கள் ஏற்படாமல் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
இருந்தாலும் நம்முடைய நிருபர் அவருடைய கோரிக்கைக்கு ஏற்ப இது போன்ற நிகழ்வுகள் வருங்காலத்தில் நடைபெறாமல் இருப்பதற்குண்டான முயற்சிகளை நிச்சயம் துறை மேற்கொள்ளும். திருக்கோயிலையும் ஆய்வினை மேற்கொண்டு உடனடியாக இணை ஆணையரை ஆய்வினை இன்றைய தினமே மேற்கொண்டு அறிக்கையை பெற்று அடுத்த முறை வரும்போது துறையினுடைய அமைச்சர் என்ற முறையில் நானே நேரடியாக வந்து ஆய்வினை மேற்கொண்டு விரைவுபடுத்தி குடமுழுக்கை நடத்துவதற்குண்டான அனைத்து முயற்சிகளை மேற்கொள்வோம்.
சார், இந்து சமய அறநிலையத்துறை கண்ட்ரோல் இருக்கக்கூடிய கோயில்.
குறிக்கோளே இப்படி அதிக ஆண்டுகள் நிலுவையில் இருக்கின்ற திருக்கோயில்களை நம்முடைய மாவட்டத்தில் இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தாலும் சரி, அல்லது உங்களை போன்ற பத்திரிகை நிருபர்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தாலும் சரி, அல்லது நாங்கள் மாதந்தோறும் இணை ஆணையர்கள் ஆலோசனை கூட்டத்தை துறை சார்பிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த கூட்டத்திலேயும் இது குறித்த பணியினுடைய நிலையை அறிந்து சமத்துவ ஆட்சி என்று கூறுகிறோம். அதில் நான்கு ஓதுவார்கள், நான்கு ஆண்டுகள் பயிற்சி முடித்தவர்கள் என்று தொண்ணூற்றி எட்டு பேர்களுக்கு ஓராண்டு பயிற்சி முடித்தவர்களுக்கு அந்த சான்றிதழை வழங்கியிருக்கின்றோம். இப்படி ஆன்மீகத்துறையின் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர்களாகலாம் என்பதின் கீழ் முப்பத்தி எட்டு அர்ச்சகர்களை திருக்கோயில்களில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர்களாகலாம் என்ற திட்டத்தின் கீழ் பணியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள்.